இப்போது என்னோட கையில் இருக்கிற ஒரு புஸ்தகத்தை பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு பைபிள். ஆக்சுவலி இந்த பைபிள் வந்து ரொம்ப பெருசு, பட் வெயிட்டு அண்ட் வந்து இதுக்குள்ளே நிறைய வேர்ட்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதை விட பெரிய பெரிய பைபிள்ஸ் இருக்குது, இதை விட சின்ன சின்ன பைபிள்ஸ் இருக்குது. ஆனால் எல்லா வேர்ட்ஸ் தான், இதில் உள்ள வேர்ட்ஸ் தான் அதில் இருக்கும். பட் வந்து கையிலேயே சின்ன பைபிளாக மாரி பண்ணி மினி பைபிள் கையில் கொடுத்துட்டாங்க. ப்ளஸ் மொபைல் ஆப்லேயுமே நம்ம டவுன்லோட் பண்ணி மொபைல்லையுமே படிச்சுக்கிற மாதிரி நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் இப்போ வந்துருச்சு. பட் இதெல்லாமே ஒழுங்காக யாராவது படிக்கிறாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாதுன்னு தான் சொல்லுவேன். அதனால தான் வந்துட்டு இன்றைக்கி நிறைய பேர் வந்து பைபிள் பற்றி தெரியாமலே பேச வேண்டியது, சும்மா வந்து உங்கள் கடவுள் தான் பெருசு, எங்கள் கடவுள் தான் பெருசுன்னு சொல்ல வேண்டியது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இதனாலே வாக்குவாதங்கள், பிரச்சனைகள், சந்தேகங்கள் நிறைய எழும்புறது உண்டு. நிறைய பேர் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா பிரெயின் வாஷ் பண்ணுறாங்க, ஸோ கிறிஸ்டினானா இப்படி மாறணும் அப்படி ஆகணும் அப்படின்ட்டு நிறைய பேரோட மைண்ட் செட்டே அப்படி உருவாயிடுது. அதுக்கேற்ற மாதிரி சில சம்பவங்களும் இந்த பூமியில் நடக்குது. அதனால தான் அப்படி பேசுகிறாங்க. ஸோ வந்துட்டு எந்த ஒரு கடவுளோ மதம் மாற சொல்லி யாரையும் சொல்ல, உங்களோட மனசுக்குள்ளே உண்மையான தெய்வம் யாருங்கிறத நிரூபிக்கவும் ப்ளஸ் அதோட விஷயங்களை தான் மெசேஜாகவும் நாங்கள் வந்து உங்களுக்கு ஒரு டீச்சிங் பண்ணிகிட்ருக்கோம். ப்ளஸ் இதுக்குள்ளே அப்படி என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பிரிவுகள் பிரியும். இந்த பழைய ஏற்பாட்டு காலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கடவுள் வந்து எவ்வளோ கோவப்பட்டார், எப்படி வந்து மனிதர்களை வந்து தேர்ந்தெடுத்துக்கிட்டாரு, எப்படி அவர்களை வழி நடத்தினார் இப்படின்ட்டு நிறைய விஷயங்கள் இருக்கும். அதாவது கடவுள் வந்து கடவுளாக இருந்தது மட்டுமே தான் பழைய ஏற்பாடு. கடவுள் வந்து கடவுள் ஸ்தானத்தை விட்டு இறங்கி தன்னை வந்து மனிதனாக உருவாக்கி பூமியில் வந்து மனித அவதாரம் எடுத்து பிறந்தார்ல, அதுதான் வந்து புதிய ஏற்பாடு. இந்த புதிய ஏற்பாடு எதுக்காக வந்துச்சு அப்படின்னா, மனிதர்களோட ஒட்டுமொத்த பாவங்களையும் வந்து ஒரு கடவுள் தான் இந்த பாவத்தையே அவர் தான் ஏற்றுக்கணுங்கிற மாதிரி தன்னுடைய உடம்பையே அவர் வந்து நமக்காக பலி கொடுக்குறாரு. அதுதான் வந்து புதிய ஏற்பாட்டில் அவருடைய அன்பு எப்படின்றதை வெளிப்படுத்துறதுக்காக ஒரு பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு இருக்குது. அதனால தான் கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு பின்னு ரெண்டு பிரிவுகள் பிரியுது. அதை தான் ஷார்ட் ஃபார்மில் கிமு கிபின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து கடவுள் கடவுளாக இருந்தது பழைய ஏற்பாடு. அப்போ கடவுள் பார்த்திங்கன்னா அன்பானவரான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. நான் கடவுளை சொல்வேன், என்னோட கடவுள் ஜீசஸ் தான். ஆனால் அவர் கடவுளாகவே இருக்கிறப்ப ரொம்ப கோவப்படுவார், ரொம்ப எரிச்சல் உள்ள தேவன், அடி வெட்டு குத்துன்னு தான் அவரோட பிரச்சனைகள்லாம் பார்த்திங்கன்னா பழைய ஏற்பாட்டில் பயங்கரமாக இருக்கும். பட் வந்து ஆனாலும் அன்பு செலுத்துவார். என்னோடய பிள்ளைங்கள் என்னுடைய அப்படியே மனஸ்தாபப்பட்டுக்கிட்டே வருவார் ஒரு ஒரு விஷயங்களையும். ஆனால் வீட்டுக்கு ஒரு 10 பேர் இருந்தாலும் 10 பேருமே கடவுள் நம்பிக்கையிலே இருக்க மாட்டாங்க. ஒரு சில பேர் வந்து கடவுளை நம்புறவங்க இருப்பாங்களே கடவுள் பக்தியில், அப்படிப்பட்ட ஒரு ஆளை தேர்ந்தெடுப்பார். நீ கடவுள் நம்பிக்கையே இல்லைனாலும் உன்னையும் பிடிச்சி இழுத்துட்டு வந்து அவர் வழி நடத்துவார். நீ ஆடு மேய்க்கிறவனாக இருந்தாலும் உன்னை வழி நடத்துவார். நீ பாவம் செஞ்சவனாக இருந்தாலும் உன்னை எடுத்துப்பார். இந்த மாதிரி பழைய விஷயங்கள் அதில் பழைய பாட்டில் அடங்கியிருக்கும். ஆனால் புதிய ஏற்பாட்டில் பார்த்தீங்கன்னா வெறும் நன்மைகள், அற்புதங்கள், ஒரு அடையாளங்களாக செஞ்சுட்டு இருப்பார். கடவுள் வந்து பூமியில் இறங்கி வந்ததுக்கப்புறம் நான் தான் கடவுள் நிரூபிக்கிறதுக்காக தன்னை வந்து நிறைய அற்புதங்கள் செய்வார், சுகம் கொடுப்பார், நிறைய விஷயங்கள்லாம் அடங்கியிருக்கு. அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். Okay, bye.